Hello friends, welcome back to தமிழால் வெல்வோம் தமிழா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 42வது திருத்தச் சட்டம். இதை வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ கவர் பண்ணிடலாம். இதில் என்னென்ன அமெண்ட்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க, யாரோட பீரியடில் கொண்டு வந்தாங்க, யாரோட கமிட்டி மூலயமா கொண்டு வந்தாங்க, எல்லாமே நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 42nd amendment act, அதாவது சட்ட திருத்தம். இது வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 11 நவம்பர் 1976இல் அப்போ தான் இதை அமலுக்கு கொண்டு வந்தாங்க. இதை வந்து ஒரு சிறு அரசமைப்பு, சாரி அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க, ஒரு மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் அமைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிகப்படியான மாற்றங்கள் கொண்டு வந்த, கான்ஸ்டியூஷனல் மாற்றங்கள் கொண்டு வந்தது இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டில் தான். இது வந்து யாரோட கமிட்டி ஹெட் மூலிமா கொண்டு வந்ததுன்னா ஸ்வரன் சிங் அப்படின்றவர் தான் வந்து அந்த ஒரு கமிட்டிக்கு ஹெட்டாக இருந்தார். அவர் மூலிமா கொண்டு வந்தது தான் இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டு. இதை வந்து யாரோட பீரியடில் கொண்டு வந்ததுன்னா இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது தான் இதை கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நேஷ்னல் எமர்ஜென்சி டைமில் தான் வந்து இது அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து கொண்டு வந்தாங்க. 25, அது எப்போ இருந்து எப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 25 ஜூன் 1975லேருந்து 21 மார்ச் 1977. இது வந்து ஒரு நேஷ்னல் எமர்ஜென்சி டைமில் வந்து கொண்டு வந்தது தான் இது. இது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்த டேட் பார்த்தீங்கன்னா 11th November 1976. சரிங்களா? ஓகே. இதை வந்து TNPSCயில் அதிகமாக கொஷின் வர பார்ட்னா இந்த 42nd amendment act தான். யாரோட பீரியடில் கொண்டு வந்தாங்கன்னு கேட்பாங்க, யாரோட கமிட்டி ஹெட் மூலியம் கமிட்டி ஹெட்டாக யாராக இருந்தாங்கன்னு கேட்பாங்க, இது சிறு அரசியல் அமைப்புன்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்பாங்க. நிறைய கொஷின்ஸ் வரும் இதுலேருந்து. சரி, இந்த என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க, அரசியலமைப்பு மாற்றங்கள் எது எதில் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த கண்டினியூவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகளில் வந்து என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். பகுதி 4A, article 51A, ஷரத்துனா article part 4Aல article 51Aல வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க. இந்த சேஞ்சஸ் வந்து நம்ம எங்கேருந்து அடிப்படை கடமைகள் வந்து எங்கேருந்து நம்ம யார்கிட்டருந்து நம்மக்கிட்ட கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்டேருந்து நம்ம வாங்கியிருக்கோம் இந்த அடிப்படை கடமைகளை.
இது மூலிமா பார்த்தீங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து நமக்கு கொடுத்தது 8 சேஞ்சஸ் மட்டும் தான் வந்து கொண்டு வந்தாங்க. ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் 8 சேஞ்சஸ் தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் அமெண்ட்மெண்ட்டில் 1976 கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா 10. அவங்க 8 கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா 2 ஆட் பண்ணி 10 வந்து நம்ம சேஞ்சஸ் கொண்டு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 86th amendment act, அதாவது 86வது திருத்தச் சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2002 ஒரு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் வந்து ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் எத்தனை சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா 11. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியம்பிள், அதாவது முகப்புரையில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோசியலிஸ்ட் மதச்சார்பற்ற, செக்யூலர் சமயச்சார்பற்ற, இன்டெகிரிட்டி ஒருமைப்பாடு, இது 3 வார்த்தையுமே வந்து பிரியம்பிள் முகப்புரையில் ஆட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிபுனல்ஸ். ட்ரிபுனல்ஸ்னால் தீர்ப்பாயங்கள்னு சொல்லுவாங்க. பார்ட் 14A article சரத்து 323A வந்து நிர்வாக தீர்ப்பாயங்கள், அதுவும் ஆர்டிகல் 323B வந்து இதர தீர்ப்பாயங்கள், அதுவும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆர்டிகல் 323 323A வந்து பார்த்திங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தீர்ப்பாயங்கள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல்ஸ் அது கொண்டு வந்திருக்காங்க. 323B பார்த்தீங்கன்னா அதர் ட்ரிபுனல்ஸில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க பார்ட் 14A. சரிங்களா? அடுத்து பார்க்கலாம். அடுத்து ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு என்னென்ன வந்து ஒரு அஞ்சு இதை வந்து துறைகளை வந்து மாற்றிருக்காங்க. எங்கேருந்து? மாநில பட்டியலேருந்து பொது பட்டியலுக்கு, ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு. இது வந்து 7th ஷெடியூலில் வரும், 7வது அட்டவணையில் வரும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்வித்துறை. கல்வித்துறையில் வந்து கல்வித்துறையை வந்து மாநில பட்டியலேருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. அடுத்து காடுகள், அடுத்து வனவிலங்குகளின் பாதுகாப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்களில் நீதி அரசமைப்பு மற்றும் அமைப்பின் நடவடிக்கைகள் மற்றும் நிர்வாகம். இது அஞ்சுமே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இராணுவ நிலைநிறுத்தம், ஆர்மி, அதாவது ஆர்மி டிப்ளாய்மெண்ட். இந்த ஆர்மி டிப்ளாய்மெண்ட்டையும் வந்து இதுலேயும் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க, இராணுவ வரிசை முழு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா DPSP, directive principles of state policy, மாநில கொள்கையின் வழிகாட்டுதல் கொள்கைகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 39ல் குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கானது ஆர்டிகல் 39. இதை வந்து புதுசாக 4 பிரின்சிபல்ஸ் வந்து ஆட் பண்ணாங்க டிபிஎஸ்பியில்.
ஆர்டிகல் 39A வந்து 39, 39A, 43A, 48A. Article 39A பார்த்தீங்கன்னா சமநீதி, ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி. இது வந்து ஆர்டிகல் 39A வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து தொழிலாளர் பாதுகாப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா சாரி, ஆர்டிகல் 43Aல பார்த்தீங்கன்னா தொழிலாளர் பாதுகாப்பு. ஆர்டிகல் 48Aல பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும், காடுகள் மற்றும் வனவிலங்குகளை பாதுகாக்க. இது வந்து ஆர்டிகல் 48Aல வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 74ல் 1, குடியரசுத் தலைவர் வந்து அவரோட ஆலோசனைகளுக்கு வந்து ஏற்ப வந்து செயல்படுவார். யாரோட ஆலோசனைகள்னா Council of Ministers and Prime Minister. மினிஸ்டர்ஸும் prime minister வந்து என்னென்ன அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி குடியரசுத் தலைவர் வந்து செயல்படணும்னு சொல்கிறாங்க. 74(1)ல் குடியரசுத் தலைவர் வந்து ஒரு சிலரோட ஆலோசனைகளுக்கு ஏற்ப வந்து செயல்படணும்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 39ல், சாரி, ஆர்டிகல் 83 and 172. இது என்ன வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, மக்களவை மற்றும் ஒவ்வொரு சட்டமன்றமும் ஆட்சி காலம், அவங்களோட ஆட்சி காலம் பார்த்திங்கன்னா 5 வருஷத்துலேருந்து 6 வருஷமாக சேஞ்ச் பண்ணாங்க. இந்த 42nd amendment ஆக்டில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து லோக்சபா அண்டு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி இருக்க மெம்பர்ஸோட ஆட்சி காலம் வந்து 5 வருஷத்துலேருந்து 6 வருஷத்துக்கு மாற்றினாங்க. அதுக்கப்புறம் வந்து மொரார்ஜி தேசாய் இருக்கிற பீரியடில் பார்த்தீங்கன்னா இதை வந்து 6 வருஷமாக இருக்கிறத 5 வருஷமாக மாற்றிருப்பாங்க. அதை வந்து 44th amendment ஆக்டில் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு திருத்தத்தில் பாராளுமன்றத்தின் ஆதிக்கம் நிலைநாட்டப்பட்டது. திருத்தங்கள் நீதிமன்ற அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டதாகப்பட்டது. அதாவது அரசியலமைப்பு திருத்தங்கள் வந்து பாராளுமன்றத்தின் ஆதிக்கம் நிலைநாட்டப்பட்டது. பாராளுமன்றத்தில் வந்து ஏதாவது முடிவெடுத்துட்டாங்கன்னா அது வந்து அரசியலமைப்பையும் வந்து அதையும் மீறி அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு, இதை வந்து பாராளுமன்றத்தில் சால்வ் பண்ணி அதை வந்து அரசியலமைப்பில் வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்துடலாம்னு சொல்கிறாங்க. திருத்தங்கள் நீதிமன்ற அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டதாகப்பட்டது. நீதிமன்றத்தோட அதிகாரத்துக்கு வந்து அதுக்கும் மேலே வந்து இதை வந்து நிலைநாட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கிள் 312.
இதில் பார்த்தீங்கன்னா அகில இந்திய நீதித்துறை சேவை, ஆல் இண்டியா ஜுடிஷியரி சர்வீசஸ் வந்து ஆட் பண்ணாங்க. ஆர்டிகல் 312ல் அரசின் வழிகாட்டும் நெறிகள் அடிப்படை உரிமைகள் விட சக்தி வாய்ந்ததாக்கப்பட்டது. அதாவது கவர்மெண்ட்டு வந்து வழிகாட்டுற நெறி வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை விட பவர்ஃபுல்லானதுன்னு சொல்கிறாங்க. தேச துரோக செயல்கள் பிரிக்கப்பட்டு அவற்றை ஒடுக்க பாராளுமன்றம் சட்டம் இயற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாநிலத்தின் அவசர நிலையின் போது ஜனாதிபதியின் ஆட்சி கொண்டு வரும் பட்சத்தில் அதை 6 மாதத்தில் இருந்து 1 வருடமாக நீட்டிக்கப்பட்டது. அதாவது ஸ்டேட் எமர்ஜென்சி அப்போது பிரசிடெண்ட்டோட ஆட்சி கொண்டு வரும்போது அதை வந்து 6 மாதமாக இருந்ததை வந்து நம்ம 1 வருஷமாக கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 312ல் கொண்டு வந்திருக்காங்க. இது எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 42nd Amendment Act 1976 அப்போது. அடுத்து பார்த்திங்கன்னா பாராளுமன்றத்திலும் மாநில சட்டமன்றத்திலும் கோரம் தேவைப்படுவதை தவிர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்லிமெண்ட்டில் அப்புறம் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் பார்த்தீங்கன்னா கோரம் அப்படிங்கிற இதை வந்து அதோட தேவையை தவிர்த்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோவில் நம்ம 42nd Amendment ஆக்டில் இருக்க மேஜர் இதை வந்து கவர் பண்ணியிருக்கோம். சப்போஸ் ஏதாவது நம்ம மிஸ் பண்ணியிருந்தோன்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஆட் பண்ணி போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்தியன் பாலிட்டியில் அதிகமாக இதில் வந்து கொஷின் கேட்குறாங்களோ அதை வந்து நம்ம அந்த டாப்பிக்கை கவர் பண்ணி போடலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டாபிக் தேவைப்படுச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் அதை அந்த டாப்பிக்கில் வந்து ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு. Thank you so much.